விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மக்காசோளத்தில் முதல் 10 நாட்கள் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறைய விவசாயிகள் பார்த்தாங்க, நிறைய விவசாயிகளுக்கு வந்து அது பயனுள்ளதாகவும் இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் மக்காசோளத்தில் 11வது நாள்ல இருந்து 20வது நாள் வரைக்கும் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த காலகட்டங்களில் நம்ம செய்ய போகிற வேலைகள் ரொம்ப கம்மி. ஓகேங்களா? ஆனால் நம்ம வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ரொம்ப அதிகம். ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம சரியாக கவனிக்காத விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அப்படியே வேலையை வந்து பல மடங்கு அதிகப்படுத்தி விட்டுரும். அதனால் இந்த 11 நாட்கள்லேருந்து 20 நாட்களுக்குள்ளே நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் என்ன அப்படிங்கிறத கிளியராக பார்த்துக்குங்க. அந்த 1 to 10 வந்து பார்க்காத நண்பர்கள் தயவு செஞ்சு அந்த வீடியோவையும் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள், அதுவும் தெரிஞ்சுக்கங்க. புதுசாக விவசாயத்துக்குள்ளே வர நண்பர்களுக்கு, அதுவும் குறிப்பாக மக்காசோளத்தில் வர நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஓகேங்களா? இந்த 11லேருந்து 20 நாட்களுக்குள்ளே நாம் பார்க்கும் பொழுது 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13, 14 இந்த 4 நாட்களுக்கு பொறுத்த வரைக்கும் வேலைகள் என்னமோ எல்லாமே ஒன்று தான். என்னன்னா நம்ம வந்து இந்த 5வது நாள் இல்லை 7வது நாட்கள் வந்து பொலசோளம் நம்ம ஊனி வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த ஊன பொலசோளங்கள் முளைக்குதா முளைக்கலையா என்ன, குருவி ஏதாவது குத்துதா என்னங்கிறத நம்ம செக் பண்ணணும். அப்படி குருவிகள் தொல்லை இருந்துச்சு அப்படின்னா நம்ம வயல்களில் ஓட்டியே தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. பகல் டைமில் நம்ம வந்து குருவிகள் ஓட்டியே தான் ஆகணும். அது 12 மணி ஆனாலும் சரி 1 மணி ஆனாலும் சரி குருவிகள் தொல்லை இருக்க தான் செய்யும். அதை நம்ம கண்டிப்பாக ஓட்டி தான் ஆகணும். அதை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? நம்ம பட்டாசு வெடிப்போம், சீடி கட்டி தொங்க விடுவோம், இல்லை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா கலர் பேப்பர்லாம் கட்டி விட்டுருப்போம் பல பல பலன்னு அடிக்கணும்னு. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற குருவிகள் ஓ அங்கே கட்டியிருக்கியா நான் இங்கே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரூட்டை அவங்க மாற்றிட்டு போய் கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து ஒரு புது விஷயங்கள்லாம் கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அது வந்து நம்ம தவறான ஒரு முன்னுதாரணமாக போயிடும் அப்படிங்கிறதுனால நம்ம அதை சொல்ல விரும்பலை. ஒரு சில விஷயங்களோட நம்ம வந்து மக்காசோளத்தெல்லாம் ஊற வச்சு அதெல்லாம் வயலில் விசிறி விட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம், அதை வந்து ஒரு தவறான முன்னெடுப்பாக போயிடும். ஸோ லீகலான விஷயம் அப்படின்னா நம்ம வந்து ஒன்று தட்டி ஓட்டி விடணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இந்த கலர் காகிதம் இதுமாதிரியான விஷயங்கள் தான் விலங்குகளுக்கு வந்து ஆபத்து இல்லாத பண்ணக்கூடிய ஒரு முறைகள். ஓகேங்களா? இந்த 14 நாட்குள்ள இதுக்குள்ளேயே நீங்கள் இன்னொரு விஷயம் ஃபாலோ பண்ண என்னன்னா, இது வந்து பகலில் நீங்கள் குருவிகள் கொக்குகள் எல்லாம் ஓட்டுறது ஓகே. நைட் டைமில் முயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நறுக்கி போட்டு போகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தெரியும். ஒரு சிலர் வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, அந்த புழுவோட தாக்கம் காரணமாக தான் தட்டை கீழே விழுந்து கிடக்குது அப்படின்னு சொல்லி தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அது அதன் காரணமாக கிடையாது. முயல்கள் வந்து அப்படியே பிளேடு எடுத்து நம்ம ஒரு செடி அப்படி ரெண்டாக நறுக்கணுமா எப்படி நறுக்க முடியுமோ அதே மாதிரியே நறுக்கி போட்டு போயிடுதுங்க முயல்கள். ஓகேங்களா?
அப்படி அந்த முயல்களோட நடவடிக்கைகள் இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதற்கு மார்க்கெட்டில் இப்போ ஒரு சில மருந்துக்கள்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வரப்பு ஓரமாக நம்ம அடிச்சு விடும் போது அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரிசல்ட் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் கேட்டு பார்த்தேன், எனக்கு எங்கள் ஏரியா தலைவாசல் இந்த ஆத்தூர் ஏரியாவுக்குள்ளே கேட்டேன். ஒரு சில கடைகள் இருக்குதுனாங்க, ஒரு சில கடைகள் இல்லை அப்படின்னாங்க. அதற்கு மாற்றாக நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, டார்ச் லைட் இருக்கு இல்லையா, அந்த சிங்கப்பூர் டார்ச் லைட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம இங்கே லோக்கல் கடையில் வாங்குற லைட்லாம் இங்கேருந்து அடித்தா ஒரு 10 அடி தூரம் நல்லா பளிச்சுன்னு போனாவே பெரிய விஷயம். ஆனால் அந்த லைட் வந்து பவர் பயங்கரமாக இருக்கும். இப்போ வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் பீம் லைட் வச்சுக்கிட்டு போகிறாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு லைட்டை வாங்கி நீங்கள் அப்படி வெளியே உக்காந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா அப்படி ஒரு லைன் அப்படியே லைட்டாக இப்படி உங்கள் காட்டோட ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் அந்த பயிர்கள் மேலே அடிக்கிற மாதிரி இப்படி அடிச்சுட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக என்ன நைட்டு ஃபுல்லாக தூங்காத இடம் இருக்க முடியும் அப்படின்னா வேறு வழிகள் இல்லை. இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு 30 நாட்கள் வரைக்கும் நம்ம அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த இளம் தட்டைகளாக இருக்கிற வரைக்கும் சோள கதிர்களை முயல்கள் வந்து கடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நாம் வந்து இந்த 11 to 14 நாட்களில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அந்த 14 இல்லை 15வது நாட்களில் என்ன பண்ண போகிறோம்னா, நிறைய பேர் வந்து அடி உரம் நம்ம போட்டிருக்கோம். அது வந்து 10க்கு 26 போட்டிருப்பாங்க, டிஏபி போட்டிருப்பாங்க, 20க்கு 20 போட்டிருப்பாங்க, நிறைய உரங்கள் அடி உரமாக போட்டிருப்பாங்க. அப்படி அடி உரமாக போடாத விவசாயிகளும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா அந்த ட்ரிப்புக்கு மேலே உரம் போட்டு விட்டுருப்பாங்க, ஓகேங்களா. அப்படி போடாத விவசாயிகளுக்கும் சரி, ஒரு சின்ன ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, இந்த 14 இல்லை 15வது நாள் வந்து நீங்கள் உரங்கள் போடலாம். போடும்போது அடி உரம் என்ன வேலை செய்ய போகுதோ அதே அந்த வேலைகளை ஒரு 70% ஆஃப் வேலைகள் வந்து இப்போ போடக்கூடிய உரங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துரும். அது அளவு பார்த்தீங்கன்னா இப்போ அடி உரமாக போட்டிங்கன்னா 3 மூட்டை 3.5 மூட்டை போடுவீங்க. அவ்வளோ உரங்கள் இப்போ போட தேவையில்லை. உதாரணத்துக்கு இப்போ 20க்கு 20 அப்படின்னா ஒரு 1.5 மூட்டை, டிஏபினா ஒரு 1.5 மூட்டை, அதுமாரி ஒரு 1.5 மூட்டை 2 மூட்டை ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிற ஒரு கணக்கில் நம்ம போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா போதுமானது. மினிமம் 2 மூட்டை போட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டு மேக்ஸிமம் 2 to 2.5 மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா போதுமானது அதிகபட்சம், ஓகேங்களா. 2 பயிர்களுக்கும் நடுவில் அந்த ட்ரிப்புனாலும் சரி, நீங்கள் தண்ணீர் பாசுறதாலும் சரி, அப்படி போடும்போது உங்களுக்கு களைகளும் வெளியே வந்து அதிகமாக முளைக்காது. அந்த சென்டர் பாயிண்ட்லேயே போகிறதுனால உங்களுக்கு வந்து செடிகள் உடனே எடுத்துக்கும். அந்த வேர் வளர்ச்சியாக இருக்கட்டும், வேர் முடிச்சுகளாக இருக்கட்டும், இல்லை இந்த தண்டு மொத்தமாகிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த டைம்ல நம்ம போடக்கூடிய உரத்தின் காரணமாக எல்லாம் பயனுள்ளதாக போயிடும், ஓகேங்களா. அடுத்ததா 16 இல்லை 17வது நாள் நம்ம என்ன பண்ணணும்? மொதல் புழு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 8வது நாள் என்னமோ ஸ்ப்ரே பண்ணோம், சரிங்களா. இப்போ அடுத்த புழு மருந்து கரெக்டாக 8 நாள் இல்லை 9 நாட்களில் வந்துடும். அப்படிங்கிறப்ப 16 இல்லை 17வது நாட்களே வந்து பார்த்தீங்கன்னா புழு வந்துடும். இப்போ இருக்க கண்டிஷனில் 15வது நாள் 3வது மருந்து அடிக்கிற மாரி கூடமும் ஒரு சில ஃபார்மர்ஸ்க்கு போயிருக்கு, ஓகேங்களா. ஸோ அப்படி நான் ஆல்ரெடி என் வீடியோக்குள்ளே சொல்கிற மாரி தான், முதல் 25 நாட்களுக்குள்ள 25-30 நாட்களுக்குள்ள நீங்கள் எத்தனை மருந்து அடித்தாலுமே ஹெவி டோஸ் மருந்து அடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப அன்கண்ட்ரோலபிளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நம்ம ஹெவி டோஸ் மருந்துக்கு போகலாம். இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக சேமியா பார்த்தீங்கன்னா ஏமாமெத்தின் சேமியா, ப்ரொப்பனாசைஃபர் குளோரிபாஸ், லேம்டா குளோரித்தீன், குளோரிபாரிபாஸ், இதுமாரி பேசிக்கான மருந்துகள் நம்ம ஸ்ப்ரே பண்ணாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதுமானது. ஓகேங்களா? ஸோ அதனால இதில் ஏதாச்சும் ஒரு மருந்தை நீங்கள் பயன்படுத்தி அந்த புழுவை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அடுத்ததா 18, 19, 20 இந்த 3 நாட்களுக்குள்ள என்ன பண்ணணும் அப்படின்னா, முயல் ஏதாவது நறுக்குதா, இது எல்லாமே சைட் பை சைடு நடந்துட்டு இருக்க வேண்டிய ஒரு ஆக்டிவிட்டிஸ். ஓகேங்களா? அந்த 11வது நாள்ல இருந்து 20வது நாள் வரைக்குமே இதெல்லாம் நம்ம செக் பண்ணிட்டு இருக்க வேண்டிய ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் என்னன்னா, முயல் ஏதாவது வெட்டுதா, குருவிகள் வந்து கொத்துதா, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் கோழி இருந்தால் கூட பயிரை சாய்ச்சி விட்றேன். ஏன்னா கோழி இருந்துச்சு அப்படின்னா சோளத்தில் இருக்கக்கூடிய புழுக்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து கொத்தி சாப்பிட போகும். அப்படி கொத்துறப்ப பயிர் வந்து கீழே சாஞ்சு போயிடும், இல்லை அப்படியே உடஞ்சி போயிடும், அப்படியே துளுத்து வராத ஒரு நிலைமை ஏற்படும். இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம பயிரை நம்ம கண்டினியூஸாக மானிட்டரிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும், முதல் விஷயம். ஓகேங்களா? இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, ஊனிட்டு பில்லு எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால களைக்கொல்லி அட்டடாப்பாக இருக்கட்டும், 240 இருக்கட்டும், எதுவுமே நம்ம அடிக்காத விட்டுருக்கோம். அவங்க எல்லாமே இந்த டைம்ல வந்து நீங்கள் களைக்கொல்லி அடிச்சுக்கலாம். 19 இல்லை 20வது நாட்கள்ல நீங்கள் ஒரு களைக்கொல்லி அடிக்கலாம். நம்ம பெரிதாக பேசப்படக்கூடிய களைக்கொல்லிகள் கம்பெனி கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டும், டோரியாக இருக்கட்டும், லாடிஸாக இருக்கட்டும், இல்லை டெஸ்டால் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய அட்வென்டா கம்பெனிக்காரங்களதாக இருக்கட்டும், எல்லாருமே சொல்லக்கூடியது என்னன்னா, முடிந்த அளவுக்கு எங்கள் களைக்கொல்லிகளை சீக்கிரமாக கொடுங்க. அந்த 18, 20, 22 நாட்களுக்குள்ள அடிக்க சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கறத விட ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படி நம்ம பண்ணுறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா களைகளோட தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக குறையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா கம்பெனிக்காரங்களே வந்து 18 to 20 நாட்களில் நீங்கள் எங்கள் மருந்து கொடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. முக்கியமாக அந்த களைக்கொல்லிகளை அடித்து எவ்வளோ நேரம் இருக்கும், நீங்கள் எதை வேணாலும் அடிங்க, கிளாரிக்ஸாக இருக்கட்டும், டோரியாக இருக்கட்டும், எதை வேணாலும் அடிங்க. அடிச்சிங்கன்னா எவ்வளோ நேரம் மழை வராத இருக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம், 5 to 6 மணி நேரம் மழை வராது இருக்கணும். முதல் விஷயம். மழை வரலாம், வயலை விட்டு தண்ணி வெளியே போகாத அளவுக்கு மழை வரணும். ஓகேங்களா? மழை லைட்டாக அந்த தூறல் மழை மாரி வந்து அப்படியே செதும்பி போய் வயலில் லைட்டாக அங்கங்கே தண்ணி நிற்கிற மாதிரியோ இல்லை மேல் ஈரம் மட்டும் இருக்க மாதிரியோ வந்துச்சு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் களை முளைக்கக்கூடிய தன்மையை இன்னும் கம்மி பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? களைக்கொல்லி அடித்தா மழை வந்தாலே போயிடுச்சு அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. களைக்கொல்லிகளுக்கு களைக்கொல்லிகள் ஏற்ற மாதிரி வித்தியாசங்கள் இருக்குது. ஓகேங்களா? அந்த வயலில் தேங்கி நிற்கும் போது இப்போ உதாரணத்துக்கு நம்ம கிராமசன்லாம் அடிக்கிறோம்னு வச்சுக்கலாம். கிராமசன்லாம் அடித்து மழை வந்துருச்சு அப்படின்னா வேஸ்ட், அவ்வளோதான், அது கேட்காத, வேலை முடிஞ்சு போச்சு. இதுவே நம்ம கிளைஸில் அடிச்சு விட்டு ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு மழை வருது அப்படின்னா வந்து அந்த மருந்து வயலில் தேங்கி நிற்கிது அப்படிங்கிற பட்சத்தில் அதெல்லாம் ரிசல்ட் சூப்பராக கொடுக்கும். ஸோ அது மாதிரி களைக்கொல்லிகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து அதோடைய ரிசல்ட்ஸ் வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த டைமில் நீங்கள் களைக்கொல்லிகள் அடிக்கலாம். அதாவது அந்த முதல்ல 5 நாட்குள்ள அடிக்காதவங்க இந்த டைமில் நம்ம களைக்கொல்லிகள் அடிக்கலாம். அந்த முதல் 5 நாட்களில் அடித்தவங்க எப்போ களைக்கொல்லி அடித்தா கரெக்டாக இருக்கும் என்ன அப்படிங்கிறத என்னோட அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ 11வது நாள்ல இருந்து 20வது நாள் வரைக்கும் மக்காசோளத்தில் என்ன வேலைகள் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. புது விவசாயிகள் முதற்கொண்டு எல்லாருமே நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.